ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினைந்தாம் அத்தியாயம். சுவாமியின் போதனை எட்டு. நம்பிக்கையை இழக்காதே மகனே, நம்பிக்கையை இழக்காதே. நீ மெய்யறிவு நிலையிலானவன், ஒப்பற்ற தலைவன், உனக்கு நிகர் நீயேதான். இயற்கையை விட மேலானவன் நீ. இந்த உண்மையை மாயை என்று எண்ணி ஒதுக்கி விடாதே. விளக்கம்: ஜீவாத்மாவின் தன்மையை ஜனக மன்னனின் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக அஷ்டவக்ரர் தனது சிஷ்யனான ஜனகரை மகனே என உரிமையோடு அழைத்தார். ஜனக மன்னனுக்கு ஏற்கனவே அஷ்டவக்ரர் பேரானந்த நிலையான ஆத்ம ஞானத்தை போற்றி போதனைகள் செய்து இருந்தாலும் கஷ்டப்பட்டு பேரானந்த நிலையை அடைந்து விட்டிருந்த ஜனக மன்னன் எந்த சூழ்நிலையிலும் ஜீவாத்மாவின் உண்மைத்தன்மையின் மீது நம்பிக்கையை இழக்காமல் அது ஒரு மாயை என்று கருதாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே மீண்டும் மீண்டும் ஜீவாத்மா குறித்து ஆழமாக கூறிக்கொண்டே இருந்தார். நீயே மெய்யறிவு நிலையிலானவன், ஒப்பற்ற தலைவன், உனக்கு நிகர் நீயேதான் என்றெல்லாம் அஷ்டவக்ரர் கூறியது ஜீவாத்மாவுடன் இணைந்த நிலையில் இருந்த ஜனக மன்னனை குறித்த வர்ணனையே ஆகும். ஆனாலும் அந்த சூழ்நிலையிலும் ஜீவாத்மாவை பற்றி ஜனக மன்னனிடம் அஷ்டவக்ரர் எப்படி விளக்கினார் என்றால், பேரானந்த நிலையிலான ஞானம் என்பதற்கு ஈடு இணை வேறு எதுவும் கிடையாது, அதைவிட பேரானந்த நிலை வேறு கிடையாது என்பதை நீ முற்றிலும் நம்ப வேண்டும். இயற்கையினாலும் கட்டுப்படுத்த முடியாததே ஜீவாத்மா என்பதாகும். அனைத்து கட்டுப்பாடுகளுக்கும் அப்பாற்பட்ட நிலையிலானது ஜீவாத்மா. அது எந்த மாறுதலுக்கும் உள்ளாவதில்லை. தனித்தன்மையுடன் கூடிய அது பேரானந்த நிலையை தருவது, அமைதியானது, அழிவற்றது. அதற்கு ஜனன மரண நிலை கிடையாது. அழிவற்ற அதற்கு நிகர் அதுவேதான். சுவாமியின் போதனை ஒன்பது. ஜடமான உடலும் அதில் உள்ள ஐம்புலன்களும் தோன்றும் மறைந்தும் போகும். ஆனால் நீயோ போவதும் இல்லை வருவதும் இல்லை என்பதினால் எதற்கு வருத்தம் அடைகின்றாய்? இதன் மூலம் அஷ்டவக்ரர் ஜனக மன்னனிடம் என்ன கேட்டார் என்றால், பிறப்பும் இறப்பும் ஜடமான உடலுக்கு மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். எப்போதெல்லாம் ஒரு உடல் தோன்றுமோ அப்போதெல்லாம் அதனுடன் அதனுள் உள்ள ஐம்புலன்களும் சேர்ந்தே பிறக்கும். எப்போது அந்த உடல் மரணம் அடைகிறதோ அந்த உடலை இயக்கிக் கொண்டிருந்த ஐம்புலன்களும் அந்த உடலோடு சேர்ந்தே மரணிக்கும். ஆனால் அந்த உடலில் தங்கியிருந்த பிரபஞ்சம் முழுவதுமே வியாபித்து உள்ள நிரந்தரமான அழிவற்ற நிலையில் உள்ள ஜீவாத்மாவிற்கு மரணமோ அல்லது மறுபிறப்போ கிடையாது எனும்போது ஜடமான உடலை நினைத்து நீ எதற்காக துக்கப்பட வேண்டும்?
சுவாமியின் போதனை பத்து. நீ தங்கியுள்ள ஜடமான உடல் யுகம் முடியும் வரை அழியாமல் இருக்கட்டும், அல்லது இன்றே அழிந்து போகட்டும். அதில் குடியிருக்கும் தூய மெய்யறிவு நிலையிலான உனக்கு அந்த நிலைகளினால் எந்த மாற்றமானது ஏற்படுகிறதா? விளக்கம்: தூய மெய்யறிவு நிலையிலான உனக்கு ஜடமான உடலில் ஜனன மரண நிலைகளினால் எந்த மாற்றமானது ஏற்படுகிறதா என்று அஷ்டவக்ரர் கேட்டது ஜீவாத்மாவுடன் இணைந்த நிலையில் இருந்த ஜனக மன்னனை குறித்த வர்ணனையாகும். இதன் மூலம் ஜனக மன்னனுக்கு அஷ்டவக்ரர் என்ன விளக்கினார் என்றால், பிரபஞ்சத்தை வெளிப்படுத்திய பரமாத்மா அதில் பல ஜீவராசிகளையும் தோற்றுவித்ததும் அல்லாமல் அந்த ஜீவன்களிலும் வியாபித்து இருந்தார். அவற்றில் தோன்றிய ஜீவன்களுக்கான ஜனன மரண நியதிகள் ஜடமான உடலுடன் சம்பந்தப்பட்டவை. அந்த உடல்கள் ஜனன மரணம் அடையும் போது அவற்றில் குடியிருந்த பரிசுத்தமான ஜீவாத்மா அவற்றினால் எந்த மாறுதலையும் அடைவதில்லை. ஏனென்றால் ஜீவாத்மா தனித்தன்மையினானது, அழிவற்றது, சுதந்திரமானது, நிலையானது, எவற்றுடனும் பற்று இல்லாதது. பிரபஞ்சம் முழுவதுமே அது வியாபித்து உள்ளதினால் பிறந்த அல்லது அழிந்த உடலின் மாற்றங்கள் அந்த உடல்களோடு சம்பந்தம் கொண்டவையாக இருக்குமே ஒழிய அந்த உடலுக்குள் உள்ள ஆத்மாவை அந்த மாற்றங்கள் எந்த விதத்திலும் கட்டுப்படுத்த முடியாது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.